எமது அருமை தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் பொன்னான வாக்கினை நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் ஐயா சந்தன வீரப்பனார் அவர்களின் மூத்த மகள் உங்கள் பகுதியில் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். எமது அருமை தாய் தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் இலவசமாக கல்வியும் மருத்துவமும் கிடைத்திட வேண்டுமா? நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் மைக் ஒலிவாங்கி என்ற வரிசை எண் பத்து என்ற நோக்கத்தை முன்வைத்து உங்கள் பகுதியில் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். ஐயா மறைந்த வீரப்பனார் அவர்களின் மூத்த மகள் வித்யாராணி வீரப்ப நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் ஐயா சந்தனக்காடு வீரப்பனார் அவர்களின் மூத்த மகள் உங்கள் பகுதியில் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். எமது அருமை உறவுகளே, டாஸ்மாக் கடைகளை முற்றிலும் ஒழித்து ஒழித்திட வேண்டுமா? நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் மைக். உங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக ஐயா பொன்னான வாக்கினை நாம் தமிழர் கட்சியில் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் உங்கள் பகுதியை நோக்கி வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். நமது அருமை தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் வாக்கு
பெருமலை மாவட்ட நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர், இனம் காத்த காவலன், காவிரி காத்த தனியன், தமிழர்களின் உரிமை காத்தவர் நமது சி ஆர் வீரப்பனாரின் மூத்த மகள் சகோதரி வித்யாராணி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் உங்கள் முன் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். அவரது வெற்றி சின்னமான மைக் சின்னத்திற்கு உங்கள் வாக்கு இட வேண்டும். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பது அன்று பேலட்டில் எண் பத்தில் மைக் சின்னத்தில் உங்கள் வாக்களிக்க மறவாதீர்கள். அண்ணன் சிவசுந்தரம் அவர்கள் உங்கள் முன் உரையாடுவார்.
இந்த இடையில வாங்க வீரப்பன் என்னைக்கு இறந்தாரோ அன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உயிர் சேதம் அதிகமாக இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயிர் சேதமும் அதிகமாக இருக்கு. அதனால வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பன் மகன் வித்யா வீரப்பன் அவர்கள் வந்திருக்காங்க. அவருக்கு வந்து நம்ம இனத்தை காக்கவும் மக்களை காக்கவும் வந்திருக்காங்க. அவருக்காக மைக் சின்னத்தில் ஓட்டளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
என்பது என்னவென்றால், எல்லாரும் வாருங்கள், ஒன்றாக கூடுவோம், நாங்கள் சற்று முன்னால் நிற்கும், அவ்வளவுதான் எங்களது குறிக்கோள். எங்களது அமைச்சரவையில் அனைத்து இன மக்களும் இடம் பெறுவர். அடுத்ததாக ஆதியப்பா அவர்கள் தனது தாய்மொழியான தெலுங்கு மொழியில் தனது உரையை நிகழ்த்துவார்.
அ- அடுத்ததாக நமது முன்னாள் கவுன்சிலர் அண்ணன் வேலு நாயக்கர் அவர்கள் உங்கள் முன்னால் உரையாற்றுவார்.
பேரம் பேரன்பு கொண்ட நீலகிரி, நாகமங்கலம், கந்தம்பேடு, யூபுரம், கொத்தப்பள்ளி பெரியோர்களே, தாய்மார்களே, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, எல்லோருக்கும் இன்றைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக உழைப்பாளிகளை உழைப்பாளிகளுக்காக நமக்கு கட்சி யாராருக்கோ காவடி தூக்கணும், எவன் பின்னாலே காவடி தூக்கி சுத்தி இருக்கோம். இன்னைக்கு நம்மளுக்காக போராளிகளுக்காக உழைப்பாளிகளுக்காக ஒரு புதுசா ஒரு கட்சி வந்திருக்கு. அதற்காக நம்ம வித்யா ராணி வீரப்பா மகள் அவர்கள் வந்து மைக் சின்னம் மைக் சின்னம் கொடுத்துருக்காங்க. அனைவரும் சிந்திச்சு யோசனை யோசனை பண்ணி உங்க பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாக்காளர் பெருமக்களே, ஒரு முறை சிந்தியுங்கள். உங்க நம்ம காலத்திற்கும் வெத்தலையை காட்டுவாங்க, கை காட்டுவாங்க, குதிரை சுரி காட்டுவாங்க, ஏதோ காட்டி அவங்க பின்னால காவடி எடுத்துட்டு போய் வாழ்க்கையே சீரழிச்சுக்கங்க. கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. புதுசான ஒரு சிம்பல், புதுசான ஒரு கேண்டிடேட், நமக்காக போராளிங்க, போராளி கட்சிக்காக ஒரு புதுசான ஒரு போராளி கட்சிக்காக நம்ம எல்லாம் ஒரு கொஞ்சம் யோசனை பண்ணி சிந்தித்து உங்க பொன்னான வாக்கை ஒரு முறை சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் சிந்திங்க, யோசனை பண்ணுங்க. நம்ம ஓட்டு பெண்களுக்கு சொல்லுங்க, நீங்க போடுங்க, பெண்களுக்கு சொல்லுங்க, அக்கா தங்கச்சி சொல்லுங்க, தாய்மார்கள் சொல்லுங்க, அண்ணன் தங்கச்சி சொல்லுங்க, எல்லாருக்கும் சொல்லி உங்க பொன்னான வாக்கை நமது மைக் சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்ள.
லைவ் போயிட்டு சேனா லைவ் போயிட்டு வேற ஒண்ணும் இல்ல.
ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಇನ್ನ ನೀವೇನ್ ಮಾಡ್ತೀರ ಗೊತ್ತಾಯ್ತಾ ಇಲ್ಲ. ದಯವಿಟ್ಟು ಈಗ ನಾವು ಮೈಸೂರಲ್ಲಿ ಓಟ್ ಹಾಕಿ ಕರ್ಕೊಂಡ್ರೆ ನಾವು ಇದೇ ಊರೇ ಇದ್ರೆ ಫ್ರೆಂಡೇ ಇದ್ರು ಒಂದು ಬೈಸೈಕಲ್ மட்டும் தான் ಈ ಫೋಟೋ ಹಾಕ್ತಾ ಇದ್ದೀರಿ. ದೊಡ್ಡವ್ರ ಎಲ್ಲರಿಗೂ ಕೇಳನ್ರಿ, ಕೇಳ್ಬಿಟ್ಟು ಈ ಸರಿ ವಾಯ್ಸ್ ಕೊಡ್ರಿ, ಎಲ್ಲ ಸರಿ ವಾಯ್ಸ್ ಕೊಡ್ರಿ, ಒಂದ್ಸರಿ ವಾಯ್ಸ್ ಕೊಟ್ಟು ನೋಡನ್ರಿ. ಏನು ಮಾಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ತಿರ್ಗಾ ಬಂದಂತ ಕೇಳಿ ನೋಡ್ರಿ.
ஏய் இருடா, விட்டு போக கூட தப்பாது.
ஸ்ரீகாந்த் நாகதொலை பகுதியைச் சேர்ந்தவர் உங்கள் முன்னால் உரையாற்றுவார்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம்.
அப்படியே இன்னும் இவங்க பேசுவாங்க, பேசிட்டு தான் வரணும்.
இது வரைக்கும் நம்ம அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை எலெக்ஷன் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம்.
யாரும் பார்க்கல.
ஒரு முறை அதிமுக ஆட்சி பண்ணுது, ஒரு முறை ஒரு வாட்டி திமுக ஆட்சி பண்ணுது.
நாங்கள் பார்க்கல, தான் இருக்கோம்.
ஆனா நமக்குள்ள வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
சரி
பேரு தான் அதிமுக திமுக மாற்றமே தவிர மக்களுக்கான அடிப்படை வசதி கூட இங்க ஒழுங்கா இல்லை. இங்க இருக்கிற ட்ரைனேஜ் லைன் கூட ரோட்ல தான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி சூழல்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மக்கள் எல்லாம் ஒரு விழிப்புணர்வோட செயல்படணும். இந்த ஒரு வாட்டி நம்ம சிந்திச்சு நல்லா செயல்பட்டு நம்ம யாருக்கு வாக்களிக்கணும் தெளிவா இருந்தோம்னாலே நம்ம வந்து வெற்றி பாதையில ஏறி போயிடலாம்.
ஐயா ஐயா ரைட்டு நல்லா இருக்கும். ஆமாம், லைட் லைட்டு இல்லை. ஏங்க இவ்வளோ இவ்வளோ நேரத்துக்கு நம்ம அங்கே தான் பொதுக்கூட்டம் தான் நம்மளுக்கு இங்கே வரைக்கும் இது இல்லை.
இப்போ நம்ம யோசிக்க கொஞ்சம் தயங்கிட்டு நம்ம காசு கொடுத்துட்டாங்க, இவங்க தெரிஞ்சவங்க, எங்க அப்பா ஓட்டு போட்டாரு, அந்த காலத்துல எங்க தாத்தா ஓட்டு போட்டாரு, பார்த்து அதே வழியில் நடந்துட்டு இருந்தோம்னா நம்ம இன்னும் இப்படியே தான் நடக்க வேண்டியிருக்குமே தவிர நம்மளுக்கு ஒரு மாற்றமும் வராது. சும்மா நம்ம வாய் வரைக்கும் பேசி பேசி மாற்றம் மாற்றம்னு சொல்றதுனால மாறிடாது. நம்ம செயல்படுத்தணும். எல்லாரும் ஒண்ணு கூடி இந்த வாட்டி வித்யா வீரப்பனை மைக் சின்னத்தை வெற்றி பெற செய்யணும். எல்லா சகோதரர்களும் ஒண்ணு கூடி கண்டிப்பா இந்த வெற்றியை நம்ம கொடுத்தே ஆக வேண்டும். அனைவருக்கும் நன்றி.
பிரகாஷ் சொல்லுங்க.
அடுத்ததாக வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியின் மேற்கு பகுதியின் தலைவர் சகோதரர் பாபு அவர்கள் உங்கள் முன்னால் உரை நிகழ்த்துவார்.
கோபிலா. ஆ சரிங்க. ஓ ஓகே ஓகே ஓகே. அது கங்கப்பாடு வீடு எத்தனை பாருங்க.
சுற்றியுள்ள ஊராட்சி பொதுமக்களுக்கு அனைவருக்கும் என் இனிய வணக்கம்.
வண்டி சார்ஜ் ஆயிடுச்சா?
இந்த நாட்டுல ஒரு தாய்ப்பாலுக்கு இணையான பாலுன்னா அது நம்ம நாட்டு பசுமாட்டு பாலு தான். அந்த மாதிரி பசுமாட்டை இழந்துட்டு இன்னைக்கு நாம கறவை மாடான சீமை மாடு பால் கூட நம்மளுக்கு கிடைக்கிறது இல்ல. ஏன்? அந்த பால் பாக்கெட்டா தான் கிடைக்குது. அந்த பால் பாக்கெட் குடிக்கிறதால எத்தனை வியாதி வருதுன்னு நமக்கு தெரியாது. நம்மளோட விவசாயத்தையும் நம்மளோட உயிருள்ள ஜீவன்களை இழந்தா நம்மளுக்கு எவ்வளவு பாதிப்புன்றது இன்னும் உங்களுக்கு தெரியாது. காட்டை அழிச்சோம்னா நம்ம நாட்டையே அழிச்ச மாதிரி. இப்போ இருக்கிற ஊர்கள் எல்லாம் அழிச்சிட்டு சிப்காட் பகுதி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வாழவே தகுதி இல்லாத சூழ்நிலையா இதை மாத்த போறாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஸ்டாலினோ ஒரு ஜெயலலிதாவோ அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல தான் போய் சேருவாங்க. யாரும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர மாட்டாங்க.
இதுல இருந்தே புரியுதா அவங்களோட ஆட்சி எந்த மாதிரி பண்றாங்கன்னு? அவங்க வந்து நம்ம மக்களுக்கான அரசியல் பண்ணலைங்க, அவங்களுக்கான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இனியாவது சிந்திச்சு செயல்படுங்க. அவர் அது வந்து சொன்ன மாதிரிதான் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, பிரைவேட் ஸ்கூல் இருக்குது. இருக்கிற பக்கம் எல்லாருமே பிரைவேட் ஸ்கூல்ல சேருவாங்க. ஆனா ஏழை ஜனங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருவாங்க. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல நீ ஒரு கழிப்பறை வசதி நல்லா இருக்குதா? நம்ம வீட்டு பெண் பிள்ளைங்க எத்தனை பேர் படிக்கிறாங்க? கொஞ்சமாவது சிந்திங்க, கொஞ்சமாவது சிந்திச்சு வாக்களிக்கிறேன். இந்த மண்ணுக்கான மக்களுக்கான அரசியல் பண்றது நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் புரிஞ்சுக்கோங்க. அதனால இப்போ நம்ம கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில நின்னுக்கிற நம்ம அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு மைக் சின்னத்தில வாக்களித்து பெரும் வாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைய செஞ்சு இந்த மண்ணுக்கான மக்களை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.